வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள்ட வீட்டு தோட்டத்தில் கொஞ்சம் புடலங்காய் கொடி வச்சுருந்தோம். அதில் இருந்து ரெண்டு புடலங்காய் முத்தி இருக்குது. அதை பறித்து தேவைக்கு எடுக்க போகிறோம். செடியில் நிறைய காப்பி குட்டி குட்டி காய் வருது. ஆனால் பூச்சி தாக்குதலால் நிறைய வாடி உதிர்ந்து போகுது. கொஞ்சம் காய் தான் முத்தி பயன்படுத்தக்கூடிய மாதிரி வருது. வாங்க அறுவடைக்குள்ளே போகலாம். ரெண்டு காய் தான் கிடச்சிருக்கு. இன்னும் ரெண்டு பிஞ்சு கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது 2 நாளையில் முத்திடும். அதை அதுக்கு பிறகு வந்து அறுவடை செய்வோம். நன்றி, பாய்.